எண்பது வயதிலும் பொதுமக்களுக்கு மருத்துவ சேவை ஆற்றி வரும் மருத்துவர் பார்வதி பொறையார் சுற்றுவட்டார பகுதி மக்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்துள்ளார். மூன்று தலைமுறைகளாக மருத்துவம் பார்த்து வரும் இந்த மருத்துவரின் சாதனைகளை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே பொறையார் பகுதியில் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக மருத்துவ சேவை ஆற்றி வருகிறார் மருத்துவர் பார்வதி. பொறையார் பகுதி மக்களால் அன்புடன் அம்மா என்று அழைக்கப்படும் இவர் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஆறாம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடைக்குறிச்சியில் பிறந்து சென்னை மருத்துவக் கல்லூரியில் எம்பிபிஎஸ் படித்து முதல் மாணவியாக தேர்ச்சி பெற்றுள்ளார். அதே கல்லூரியில் சீனியர் மருத்துவராக பணியாற்றி பின்னர் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவக் கல்லூரியில் உடலியல் மருத்துவ ஆசிரியராக இளம் மருத்துவர்களை பயிற்றுவித்துள்ளார். பார்வதியின் கணவர் சந்திரசேகரும் மருத்துவராக இருந்த நிலையில் அவர் பணிமாறுதல் பெற்று பொறையார் அரசு மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். மருத்துவமனைக்கு வரும் ஏழை மக்களுக்கு சிகிச்சை மட்டும் அளிக்காமல் மருத்துவ சீட்டோடு பணத்தையும் கொடுத்தனுப்பும் இரக்க குணம் கொண்டவர் சந்திரசேகர். இதனால் பொறையார் பகுதி மக்கள் அவரை எம்ஜிஆர் என்றே அழைத்து வந்துள்ளனர். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு டாக்டர் சந்திரசேகர் இயற்கை எய்தினார். கணவர் மறைவுக்கு பின் மனைவி பார்வதி சொந்த ஊருக்கோ அல்லது பிள்ளைகளுடனோ செல்லாமல் இன்று வரை வாடகை வீட்டிலேயே தங்கி ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவ சேவை ஆற்றி வருகிறார். தற்போது எண்பது வயதான நிலையில் தான் வசித்து வரும் வாடகை வீட்டிலேயே ஒரு பகுதியில் மருத்துவமும் பார்த்து வரும் இவர் எந்த நேரத்திலும் யார் வந்து கதவை தட்டினாலும் முகம் சுளிக்காமல் அவர்களுக்கு இன்முகத்துடன் மருத்துவம் பார்த்து வருகிறார். ஏழை மக்களுக்கு மருத்துவம் பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்திற்கு தான் அடிமையாகிவிட்டதாக கூறும் மருத்துவர் பார்வதி மூன்று தலைமுறைகளுக்கும் மேல் மருத்துவம் பார்த்து வருவது பெருமையாக இருப்பதாக மகிழ்ச்சி தெரிவிக்கிறார்.
எனக்கு நேரம், காலம், வயது அதையெல்லாம் கடந்து அந்த ப்ரொஃபஷனில் ஒரு அடிக்ஷன் மாதிரி ஆயிட்டேன் நான்.
அடிக்ஷன்னா என்னால் பார்க்க சொல்லிட்டு போவேன், நான் ஒரு மாதம் பார்க்க மாட்டேன், போய் ரெஸ்ட் எடுக்கிறேன் பையன்ட்டன்னு போவேன். போனாலும் எனக்கு ஞாபகம் என்னமோ பொறையாறுலேயே தான் இருக்கும். ஒரு வாரம் பத்து நாள் தாக்கு பிடிக்கும். அதுக்கப்புறம் நானே வந்துடுவேன். என் பையனே என்னை சொல்லிடுவான், நீ பொறையார் ஞாபகம் வந்துடுத்து போயிடுமான்ட்டு. இந்த மக்களோட மக்களாக நான் வாழுறேன். ஒரு டாக்டர் மாதிரி நான் பழகலை. அது சில சமயம் எனக்கு ஒரு மாதிரி நம்ம ஓவராக பழகிறோமாங்கிற மாதிரி தோணும். ஆனால் அவங்க அம்மா சில இதெல்லாம் பாட்டி டாக்டர் பாட்டின்னு பேர் பேர் சொல்லி அவங்கள்ட்ட போனேன்னு சொல்லணுன்ட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆயா ஆச்சி அப்படின்னா கூப்பிடும்போது எனக்கு ஒரு வயசு குறையிற மாதிரி இருக்கும்.
ஐம்பது ஆண்டு காலத்தில் சுமார் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்களுக்கு மகப்பேறு மருத்துவமும் பார்த்துள்ளார். இதில் ஒரு முறை கூட உயிர் சேதம் ஏற்படாமல் தாய் சேய் இருவரையும் காப்பாற்றிய பெருமை மருத்துவர் பார்வதிக்கு உண்டு. கொரோனா காலத்திலும் தன்னை தேடி வந்தவர்களை திருப்பி அனுப்பாமல் முகக்கவசம் கூட அணியாமல் மருத்துவ சேவை அளித்துள்ளார்.
அம்மாவை சின்ன குழந்தையா இருக்குமே தெரியும், எங்க அப்பா தலைமுறையிலேருந்து தெரியும். எங்க அப்பா, இப்ப நாங்க, இப்ப எங்க குழந்தைங்கன்னுட்டு அம்மா கிட்டையும் சார் இருந்தப்ப சார் கிட்டையும் நாங்க காட்டிக்கிட்டு இருந்தோம். அம்மா ஐம்பது வருஷமா கிட்டத்தட்ட இந்த ஏழை எளிய மக்களுக்காக இந்த ஊரை விட்டு, இந்த பொறையாரை விட்டு போகாம இந்த மக்களுக்கு சர்வீஸ் பண்ணணுங்கிறதுக்காக இங்கேயே தங்கிட்டாங்க. எந்த நேரத்துல கூப்பிட்டாலும் அம்மா வந்து கதவை திறந்து பன்னெண்டு மணி ராத்திரிக்கு அவங்க தூங்கிட்டு இருந்தா கூடயே எழுந்திருச்சு வந்து சர்வீஸ் பண்ணுவாங்க. வெளியூர்ல இருந்து யாராவது வந்து உடனடியா வரணும் பார்க்கணும், அவங்கள அழைச்சிட்டு வர முடியலேன்னு சொன்னா கூடயே போய் சர்வீஸ் பண்ணிட்டு வராங்க.
இங்கு வரும் நோயாளிகளில் சிலர் அதிகபட்சமாக நூறு ரூபாய் கொடுக்கின்றனர். மற்றவர்கள் எந்த பணமும் கொடுப்பதில்லை. இருந்தபோதிலும் அவரிடம் உள்ள மருந்து மாத்திரைகளையும் இலவசமாகவே வழங்கி வருகிறார். இதுவரை தனக்காக சொந்த வீடு, கார் என்று எதையும் வாங்காமல் இன்றும் எளிமையாகவே வாழ்ந்து வருகிறார் மருத்துவர் பார்வதி. தன்னை அம்மா, அக்கா, ஆச்சி என்றெல்லாம் கூறி குடும்ப உறவுகளாகவே அழைப்பதால் அவர்களுடனேயே ஒன்றி போய் விடுகிறார் மருத்துவர் பார்வதி.
ஒவ்வொரு குழந்தையும் சிரிக்கும்போது நம்மள்கிட்ட வரும்போது நான் குழந்தைங்க பெரியவங்க எல்லா கேஸுமே நான் பார்க்குறேன். இப்போ general ஃபிசிஷியன் மாதிரி முந்தி டெலிவரி பார்த்துட்டு இருந்தேன். வயது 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 அதிகமானதுனால என்னால் எக்ஸர்ட் பண்ண முடியலன்னு அதை மூடிட்டேன். நான் நான் டெலிவரி பார்த்த பையனை அவன் குழந்தையை தூக்கின்னு வந்து காமிக்கும்போது நம்ம மூணு தலைமுறையாக பார்க்குறோமே, இது எல்லா டாக்டருக்கும் கிடைக்குமாங்கிற ஒரு இது. நான் அதிகமாக பணம் சம்பாதிக்கலை, பட் மக்களை சம்பாதிச்சுட்டேன். இந்த ஊரில் இருக்கிறதுனால எனக்கு என்னமோ பாதுகாப்பாக எல்லாருக்கும் நடுவில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு.
மகன் பெங்களூருவில் வசித்து வரும் நிலையில் இனியாவது அவர்களுடன் தங்கி ஓய்வெடுக்கலாமே என்று யாராவது கூறினால், எனக்கு வயசாயிடுச்சுன்னு நீங்க சொல்லும்போதுதான் தெரியுது என்று சிரித்துக் கொள்கிறார். மருத்துவம் பார்ப்பதை தனது வாழ்நாள் லட்சியமாக கொண்டுள்ள இவர் தனது உயிர் பிரிய வேண்டும் என்பதே தனது விருப்பம் என்று கூறி நம்மை நிகழ்ச்சியில் ஆழ்த்துகிறார். பெண்களுக்கும் எட்டு மணி நேர உழைப்பை உறுதி செய்த நாளையே மகளிர் தினமாக கொண்டாடுகிறோம். ஆனால் நேரம் காலம் பார்க்காமல் உழைக்கும் இந்த மருத்துவரின் சேவையை என்ன சொல்லி பாராட்டுவது? அவருக்கு மகளிர் தின வாழ்த்துக்களை கூறி விடைபெற்றோம். மாலை முரசு செய்திகளுக்காக தரங்கம்பாடி செய்தியாளர் ராஜ்கமல் உடன் ஷிபா ஜானட்.